திருவண்ணாமலை வேலூர் பெருங்கோட்ட பாஜக நிர்வாகிகள் அறிமுகக் கூட்டம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் நரேந்திரன் தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் கார்த்தியாயினி, மாநில செயலாளர் வெங்கடேசன், வேலூர் பெருங்கோட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் குணசேகரன், கோயில் மற்றும் ஆன்மிகப் பிரிவு மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் சங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசியது: பாஜகவினர் சமூக வலைதளங்களில் தவறான பதிவுகளை வெளியிடக்கூடாது. எதிர்க்கட்சியினரை விமர்சனம் செய்யும் போது கூட யார் மனதையும் புண்படுத்தாதவாறு விமர்சனம் செய்ய வேண்டும். தமிழகத்தில் திமுக ஆட்சி தான் தொடரும் என்று முதல்வர் மு.க.ஸ்டாலின் சொல்கிறார். தேர்தல் வியூகத்திற்காக இதுவரை 10 மாநிலங்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா சென்றுள்ளார். அவர் சென்ற அனைத்து மாநிலங்களிலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இப்போது தமிழகத்திற்கு அமித் ஷா வந்துள்ளார். இங்கும் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எந்த கட்சி வந்தாலும் சேர்த்துக் கொள்வோம். 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதுதான் எங்களின் முதல் வேலை. அடுத்த மாதம் தமிழகத்திற்கு மீண்டும் அமித் ஷா வருகிறார். அப்போது ஒரு மாற்றம் இருக்கும் என்றார் அவர். வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை வடக்கு, திருவண்ணாமலை தெற்கு, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த பாஜக நிர்வாகிகள் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட தலைவர் பாலசுப்பிரமணியன், நேரு, மாவட்ட பொறுப்பாளர் சுப்பிரமணியன், திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் முருகன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட தலைவர் ரமேஷ் வரவேற்றார். பிரமாண்டமான வரவேற்புக்கு முன்னதாகவே திருவண்ணாமலை மாவட்ட எல்லையான கீழ்பென்னாத்தூரில் 75 கார்கள் அணிவகுப்புடன் ஜங்ஷன் கூட்டு ரோட்டிலிருந்து 50க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் மூலமாகவும் ஜங்ஷன் இணைப்பு பகுதியில் ஜேசிபி மூலமாக மலர் தூவி வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மறுநாள் சுவாமி தரிசனம், அண்ணாமலையார் தரிசனம் செய்து சென்றார்.
மாநில தலைவர்கள் குத்து விளக்கு ஏற்றி சிறப்பிக்கிறார்கள். மரியாதைக்குரிய மாநில பொதுச் செயலாளர் அருமை அக்கா திருமதி கார்த்தியாயி அவர்களும், மாநிலத்துடைய துணைத் தலைவர் அருமை அண்ணன் திரு KS Narendran அவர்களும் மாநில தலைவர்களுக்கு திருக்கோயில் நிர்வாகம் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
கொஞ்சம் பின்னாடி போனாதான் சேர்ல உட்கார்ந்து தெரியும். இதற்காக நமது மாநில தலைவர் மரியாதைக்குரிய இன்றைய காலகட்டத்தில் சரியாக எல்லா இறைவனும் எல்லா சக்தியும் யார் எந்த வேலையை செஞ்சா அது முடியுமோ அப்படி முடிவு தமிழகத்தினுடைய நல்லாட்சி நமது மாநில தலைவர்கள் சொல்லுவாங்க. ஆனா நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஒழிக்கப்படும். அதற்காகவே நமது மாநில தலைவர் வந்திருக்கிறார். அவர்களையும் வருபவர்கள் வரவேற்று அடுத்த
அதிலும் குறிப்பாக அண்ணாமலையார் குடியிருக்கக்கூடிய திருவண்ணாமலைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாநில தலைவர்.
திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தில் சீரும் சிறப்புமான முறையில் நம்மளுடைய எழுச்சி நாயகன் பெரிய சக்தியாக, சரியான மனிதராக நம்மளுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய முழு ஆதரவுடனும் நம் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் அடுத்த கட்டமாக இதுக்கு வழிநடத்தி செல்வார் என்று பாரதிய ஜனதா கட்சியில் தேசத்திற்காக சேவை செய்கின்ற ஒவ்வொரு காரியகர்த்தாவும் தொண்டனும் இதோ நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
கொட்ட சங்கநாதம் முழங்க எழுச்சி ஒளி தருக.
கணக்கான முறையில் இங்கு வந்து தரிசனம் செய்து புண்ணியத்தை தேடுகின்ற இந்த புண்ணிய பூமியில் சிவனுக்கு அடியும் முடியும் காண முடியாத நிகழ்வினை நடத்தி காட்டிய இந்த மண்ணில், அக்கினி தீர்த்தமாக விளங்குகின்ற இந்த மண்ணில் இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு அற்புதமான வாய்ப்பினை உருவாக்கி தந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமைக்கு எனது மனமார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாலே பேசிய கார்த்தியாயனி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் அமித்ஷாஜி அவர்களையும் மதிப்புக்குரிய ஜே.பி. நட்டாஜி அவர்களையும் அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர் ஜே.பி. நட்டாஜி அவர்களுக்கும் சந்தோஷ் அவர்களுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் நான் வருவது உறுதி, யாராலும் மாற்ற முடியாது. கார்த்தியாயனி அவர்கள் குறிப்பிட்டு பேசினார்கள், அண்ணன் நரேந்திரன் அவர்கள் குறிப்பிட்டு பேசினார்கள். கிஸ்தி வரி வட்டி அப்படின்னு சொன்னாங்க, அது ஒரு பக்கம். ஆனா நீங்க சொத்து வரி எவ்வளவு கூடியிருக்கு? 300% சொத்து வரி கூடியிருக்கு. மின்சார கட்டணம் எவ்வளவு கூடியிருக்கு? 300% கூடியிருக்கு. பால் விலை எவ்வளவு கூடியிருக்கு?
கீழே இருக்கீங்களா, எங்கே இருக்கீங்க?
எல்லாமே நீங்க விலை கூடிட்டு விலைவாசி.
வெளியவா?
அதாவது மக்கள் எப்படின்னா அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம எல்லாத்துக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறோமே, மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாமே, நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க, இன்னும் தேர்தலில் ஏதாவது கூட்டி கூட கொடுக்கலாமே, நமக்கு தான் ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க.
எங்கண்ணா? ஆ, மண்டப தண்டன்னா? மண்டப தண்டா இல்லையா?
ஆனா தமிழகத்தில் எத்தனையோ உதவிகளை செஞ்சு அது பிறகு முடிவில் எத்தனையோ ஆட்சிகள் இழந்து போன வரலாறு எல்லாம் தமிழகத்தில் இருக்கிறது.
தலைவர் பேசிக்கிறாரு.
ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுகிற எழுச்சி மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்கிறதை நான் உணர்கிறேன்.
தலைவர் பேசி முடிஞ்சிச்சுன்னா முடிச்சுன்னா தலைவர் பேசி முடிச்சிட்டாருன்னா முடிச்சுன்னா அப்புறமா கேட்டேன்.
எத்தனை துன்பங்கள் எத்தனை இன்னல்கள் வந்தாலும் நீங்கள் தைரியமாக எதையும் ஃபேஸ் பண்ணுங்க. நான் இருக்கிறேன் உங்களோடு.
நிகழ்ச்சியின் முடிவில் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது.